காட்டுறேன் பாருங்க. மீன் சைஸை மட்டும் பாருங்க, எந்த சைஸ் இருக்கு.
ஆன் பண்ணிட்டேன், ஆன் பண்ணிட்டேன்.
அவுரி மக்களே, தரமான அவுரி மக்களே. இங்க பாருங்க தவளை எப்படி இருக்குன்ட்டு.
அண்ணா அண்ணா
அண்ணா அவுரி மீனை பிடிச்சிட்டாரு. நல்ல சைஸான அவுரி மீன் மக்களை, இங்க பாருங்க. அடுத்த மீன்
நம்ம ப்ரொப்பலர் ஒன்று போட்டிருக்கோம். செம்ம சைஸ்ண்ணா.
இதில் பார்த்தீங்கன்னா அவுரி, விராலு எல்லா மீனுமே இருக்கு. இந்த இடத்துல வச்சுட்டு அப்படியே சமைக்க போகிறோம். ஏதோ கை எப்படின்னா இருக்கு? அவ்வளோதான் மக்கள்.
சரியான டேஸ்டாக இருக்கு.
நல்லா இருக்கா?
ம், பாருங்க கறி மாதிரி முள்ளே இல்லை.
போங்க பாஸ், இங்கே பாருங்க, நான் அவுரி மீனோட மண்டையவே கடிக்க போகிறேன். மீன் மணி பார்த்தீங்கன்னா ஒரு மணி ஆகுது. இருக்குது ஒரு துண்டு தான், எல்லாம் அடிச்சு உருண்டுக்கிட்டு இருக்காங்க மக்களே.
இன்னொரு கை தூக்கி ஒரு கீழே.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாட்டு விரால் பிடிக்க வந்திருக்கோம். சூப்பரான இடத்துக்கு வந்திருக்கோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு ரிவரோட பெல்ட்டு. இந்த இடத்துல தான் விரால் மீன் நிறைய இருக்குது. நாட்டு விரால் கிடைக்குதா அவுரி கிடைக்கிறாங்கிறது ரொம்பவே கன்ஃபியூஷன். என்ன கிடைக்குதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம யூஸ் பண்ண போகிற ஃப்ராக் பார்த்தீங்கன்னா ஸ்கூபி. மக்களே, இதுதான் ஸ்கூபி ஃப்ராகு, ரியல் வாரியோட ஃப்ராகு. இது ரொம்ப ரொம்ப ரிசல்ட்டான ஃப்ராகு. யூஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ ஈஸியாக இருக்கும். கேஷ் பண்ணவும் நல்ல லாங் கேஷ் போகும். ஆறு கிராம் உள்ள ஃப்ராகு, அஞ்சு சென்டிமீட்ரு. நாட்டு விரால், நாட்டு விரால் மட்டும் பிடிக்க போகிறீங்க அப்படின்னா இந்த ஃப்ராக் எடுத்துகிட்டு போங்க. இது ரொம்பவே நல்ல சூப்பரான ரிசல்ட்டு. இந்த கலர் பார்த்தீங்கன்னா நல்ல வைப்ரண்ட்டான கலரு. உங்களுக்கு டே டைம்லேயும் அடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நான் இப்போ இதை வச்சு ஏதாவது மீன் பிடிச்சி காட்டுறேன் பாருங்கள். நம்ம இன்றைக்கி யூஸ் பண்ண போகிற ராடு பார்த்தீங்கன்னா இதுதான். நம்ம யூஸ் பண்ண போகிற ராடு இதுதான், லுக்கானாவோட பிளாக் மாம்பா ராடு. இது ஒரு பைட் காஸ்டிங் ராடு. பைட் காஸ்டிங்கை வச்சு ஸ்னேக் கட் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ வேணால் கேஸ்ட் பண்ணலாம், கை வலிக்காது. இது நல்ல லைட் வெயிட் ராடு தான். இங்கே பாருங்கள், இவ்வளோ தான் வெயிட்டு. இதில் யூஸ் பண்ணிக்க ரீல் பார்த்தீங்கன்னா லுக்கானாவோட கோல்டன் ஈகிள். ரீலோட விலை பார்த்தீங்கன்னா நான் வாங்கும்போது மூணாயிரத்தி முந்நூறுரூவா வச்சு ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட இன்னும் கொஞ்சம் பட்ஜெட் இருக்குன்னா நான் வேறு ரீல் காட்டுறேன் அடுத்த வீடியோவில், அது இன்னுமே சூப்பராக இருக்கும். இந்த ராடை பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம போய் மீன் பிடிக்க போகிறோம். என்ன மீன் கிடைக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மீன் பிடிக்க போகிறோம். மீன் பிடிக்கிறதுக்கு நம்மளோட ஸ்பெஷல் டீம் வந்திருக்கு. கூட பார்த்தீங்கன்னா ஆசிக் வந்திருக்காரு, இவர் சிறுமுகை. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜலாலு, இவர் திருப்பூர். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கஞ்சா, அவர் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ நான் போய் மீன் பிடிக்கலாம், என்னென்ன மீன் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தனி திறமைகள் இருக்குது, என்னென்னு பார்த்துடலாம் வாங்க.
சிறுமுகையில் பார்த்தீங்கன்னா மயில் விரால் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸ்ஸு. மயில் விரால் பார்த்தீங்கன்னா இங்கே பத்து கிலோ வரைக்கும் இருக்குங்க. ஆ பார்த்தீங்கன்னா மயில் விரால் பிடிக்கிறதுக்கு தான் இங்கே டார்கெட் பண்ணி வந்திருக்கோம். நீங்கள் மயில் விரால் மட்டும் தான் பிடிக்கிறோம். பார்ப்போம் வாங்க.
மக்களே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மீன் இருக்குது. நம்ம இப்போ ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஏதாவது கிடைக்குதான்ட்டு.
ஃபஸ்ட்டு சோரத்தை நிப்பாட்டி எடுத்துருக்காங்க. அப்படியே அடி அடி
அப்படி கீழே போய் கீழே
சைஸு
ரெடி ஆயிக்க
ம் வரால சைஸ்
மக்களே. சூப்பர் ஸ்ட்ரைக்கே, ஒரு கேரி பேக்கோட இருக்கு. தயவுசெய்து ஆற்றுல குப்பையை போடாதீங்கடா. இங்கே பாருங்க, நல்ல சைஸான விரால்.
ப்ரோ, அந்த கவர் எடுங்க ப்ரோ.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு மேலே உள்ள நாட்டு விரால்.
கவர் வந்துருச்சு, அவ்வளோதான்.
நல்லா சூப்பராக ஊக்கப்பாயிருக்கு.
கல்றோம் கல்றோம்.
நம்ம ஸ்கூபி ஃப்ராகில் தான் இருக்குது. இந்த ஸ்கூபி ஃப்ராக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேணால் கேரளாவில் வாங்கிக்கலாம். ட்ரீம் ஃபிஷிங் ஹப்பு அவர்கிட்ட கிடைக்கிது. ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, ஃப்ராக் விராலோட சைஸை மட்டும் பாருங்க, எந்த சைஸ் இருக்குன்னு. ஃப்ராக் பாருங்கள். மொத்தமாக பார்த்தீங்கன்னா மூணு வாட்டி ஃபாலோ இருந்துச்சு. நாலாவது வாட்டி தான் இந்த மீனை லேண்ட் பண்ணியிருக்கோம். நாங்கள் நிறைய ஃப்ராக் யூஸ் பண்ணோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ராகில் தான் மாட்டியிருக்கு. இந்த ஃப்ராகில் ரிசல்ட் நல்லா இருக்குது, கலரும் நல்லா இருக்குது. இந்த ஃபயர் டைகரை யூஸ் பண்ணி பாருங்கள். ஃபயர் டைகர் கலர் தான் எப்போவுமே நமக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஓகே, டைம் போயிட்டே இருக்கு. நம்ம வேறு வேறு மீனை பிடிக்க ட்ரை பண்ணலாம். மக்களே அங்கே பாருங்க, ஸ்ட்ரைக் ஆயிருச்சு. எவ்வளோ டிஸ்டன்ஸ்னு ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. தூக்குனா தூக்குனா மேலே தூக்குனா என்ன? ஓ அருமை அருமை மக்களே, அங்கே பாருங்க. அண்ணா மேலே வாணா, மேலே வாணா. ஓ சூப்பர், சொன்ன மாதிரி அவுரி அடிச்சிட்டாரு. மக்களே அங்கே பாருங்க, அண்ணன் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா அவுரி மீனை பிடிச்சிட்டாரு. நல்ல பெரிய அவுரி, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு மேலே இருக்கும். நாங்கள் இருக்க இடத்துல இருந்து முந்நூறு மீட்டர் தூரத்தில் இருக்காரு. இப்போ நம்ம போய் பார்க்கலாம் என்ன மீன் கிடச்சிருக்குட்டு. நல்ல சைஸான அவுரியாக இருந்தால் சூப்பராக வருத்தலாம். பின்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்க வேற வீசிட்டு இருக்காங்க, இவங்க அடங்க மாட்டானுங்க. நம்ம போய் அந்த மீனை போய் பார்க்கலாம் வாங்க.
அதிங்க டன் டன் டன்
சைஸ்ண்ணா போடு போடு பார்த்து வாங்க.
ஒன்றரை கிலோ வரும்.
மக்களே பொந்து போய் சரியான பொந்து மக்களே, என்னால் ஓடி வர முடியல. ரொம்ப தூரத்தில் அடிச்சிருக்காரு. அதுவும் பார்த்தீங்கன்னா அண்ணன் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா அவுரி மீன் அடிச்சிட்டாருங்க. பாருங்க எவ்வளோ பெரிய மீன். நல்ல மீனோட சைஸ் பார்த்தீங்கன்னா தாராளமாக இருக்கும்.
செம ஊக் செட்டு
சூப்பர் ஊக் ஆகிருக்குண்ணா.
அர்பனு.
மீன் பார்த்தீங்கன்னா அருமையாக ஊக் செட் ஆகிருக்கு. நல்ல சின்ன ஃப்ராகு. ஃப்ராகை இப்போ கழட்டி காட்டுற பாருங்க எவ்வளோ பெரிய ஃப்ராகுன்னு. ஃப்ராகு பார்த்தீங்கன்னா வாய்க்கு அடியில் போயிருக்கு. கொஞ்சம் எடுக்கிறது கஷ்டம். கண்டிப்பாக பிளேயர் யூஸ் பண்ணுங்கள். விரால் மீன் பிடிக்கிறவங்க பிளேயர் வச்சுக்கோங்க. பிளேயர் வாங்க கஷ்டப்பட்டீங்க அப்படின்னா இந்த முள் உங்கள் கையில் குத்தி ரொம்பவே செலவு வரும். கண்டிப்பாக பிளேயர் வேணும். அப்படி இல்லாட்டி லிப் கிரிப்பாவது வேணும். கவனமாக எடுங்க. அதுவும் பிகினர்ஸ் தான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா விரால் மீன் பிடிக்க ஆசைப்படுறீங்க. கண்டிப்பாக தேவையான பொருளை வாங்கிக்கோங்க. அதில் கண்டிப்பாக முடப்படாதீங்க. இங்கே பாருங்கள், இந்த ஃப்ராகை காட்டுறேன் மக்களே. ஊக் செட் ஆகிருக்கிறது பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு நான் இப்போ ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். மீனோட நாக்குக்கு முத கொண்டு பார்த்தீங்கன்னா கீழே அடியில் போயிருக்கு. இந்த அளவுக்கு ஊக் செட் ஆனால் கண்டிப்பாக ஊக் ரிமூவே ஆகாது. இப்படி தான் ஊக் செட் பண்ணணும். மக்களை இங்கே பாருங்கள் தவளை எப்படி இருக்குன்ட்டு அருமையாக பார்த்தீங்கன்னா இருக்குது. மக்களை இங்கே பாருங்கள், இதுதான் தவளை. இவ்வளோ சின்ன தவளை. கிட்டத்தட்ட இந்த தவளையோட சைஸை மட்டும் பாருங்கள் எவ்வளோ குட்டியாக இருக்குன்னு. இவ்வளோ குட்டி தவளையில் தான் மாட்டியிருக்கு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஹர்பன் ஃப்ராகுன்னு சொல்லுவோம். கிட்டத்தட்ட நூற்றம்பது ரூபா ஃப்ராக் தான் இது. முள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சின்ன முள்ளாக இருக்குன்ட்டு. இதை வச்சு தான் இப்போ ரெண்டு கிலோ அவுரி பிடிச்சிருக்கோம். அவுரி மீனோட வாய் பாருங்கள் எவ்வளோ ஆழமாக இருக்குன்ட்டு. இதான் அவுரி மீனோட வாய். இவ்வளோ பெரிய வாய், கிட்டத்தட்ட இவ்வளோ பெரிய ஃப்ராகே முழுங்கும் அது.
பாருண்ணா, அடுத்த மீன் பிடிச்சிடலாமா?
வானே வானே வானே
இப்போ பாருங்க, போட்டு அடுத்த மீன் அடுத்த நான் பத்து கிலோ கொண்டு லேண்ட் பண்ணுறோம்.
பத்து கிலோ இல்லையா?
ஆமாம், விட்ட மீனை பிடிக்கிறோம்.
அப்படி திருப்பி மக்களே, அவர் இந்த இடத்துல வந்து ஏதோ ஒரு மீனை விட்டுட்டாராம்மா. பத்து கிலோவா அந்த மீன். இப்போ அதை பிடிக்க போகிறேன்னு வெறியோட கிளம்புறாரு. என்ன மீன் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அவருக்கு நான் வேற ஒரு ஃப்ராக் கொடுக்க போகிறேன். அந்த ஃப்ராகை வச்சு மீன் பிடிக்கிறாருன்னு பார்க்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் ஃப்ராக் யூஸ் பண்ண போகிறேன். அனிஷனா கடையில் விற்கக்கூடிய பூபதி ஃப்ராக், அது ரொம்ப நல்லாயிருக்கும். லூர் ஃபேக்ட்ரியோட ஃப்ராக், அதுவுமே நல்ல ரிசல்ட்டு.
அது அடிச்சிருச்சு. அண்ணா அண்ணா அண்ணா,
ரெக்கார்ட் தானே மக்களே. அடுத்த மீன் அடிச்சிருச்சு.
அவரிது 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 அவரு சைஸ்னா செம்ம சைஸ்ண்ணா.
விட்டுருச்சு. ஓ மிஸ் ஆயிடுச்சு மக்களே.
சுமன் ப்ரோக்கு நேரம் சரியில்லை.
எனக்கு நேரம் நல்லா இருக்கு. எனக்கு மக்களே அடிச்சு பார்த்தீங்கன்னா விட்டுருச்சு. சூப்பர் ஸ்ட்ரைக்கு.
செம்ம சைஸ்.
இன்னும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஹெவியாக ஹுக்கப் பண்ணியிருக்கணும். ட்ராக் ரொம்ப லூஸாக வச்சுட்டேன். மீன் ரொம்ப பெரிய மீன். மீனோட சைஸை பொறுத்து நீங்கள் ட்ராகை செட் பண்ணுங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஒன்றரை கிலோவுக்கு தான் செட் பண்ணியிருந்தேன். இந்த மீன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு கிலோவுக்கு மேலே இருந்திருக்கும். நல்ல சைஸான மீன்.
உடம்பு பார்த்தீங்க.
நான் சொன்ன மாதிரி புதற்குலாண்டா சொல்லுது.
ஆன் பண்ணிட்டேன் ஆன் பண்ணிட்டேன்.
சுமன் ப்ரோ அது
இல்லை, அவரி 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 அவரி
அவுரி அவுரி
அந்த அவுரி ஒரு கிலோ ஒரு கிலோ வராது, ஒரு அரை கிலோ வரும்.
குட்டி தான்.
மக்களே, பூபதி ஃப்ராக்ல அடிச்சிருச்சு. தரமான விராலு
ஆ,
நீ வராது.
அவுரி மக்களே, தரமான அவுரி பூபதி ஃப்ராக்ல அடிச்சிருக்கு.
மதியம் வரைக்கும் தான் வேலையா? ம், சரிண்ணா, சரி பார்த்துட்டு கூப்பிடுங்க.
அவுரி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கிலோ இருக்கும். நல்ல சைஸான அவுரி. ஸ்டை ஸ்ட்ரைக் ரெக்கார்ட் ஆயிருக்கான்னு தெரில.
ஓகேண்ணா.
ஆகலை.
ஆனால் கேஷ் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா மீன் அடிச்சிருச்சு. இங்கே பாருங்க, ஃப்ராகை காட்டுறேன் பாருங்க மக்களே. இதான் நாங்கள் பிடிச்ச மீன். இப்போ ஃப்ராகை கழட்டி காட்டுறேன், என்ன ஃப்ராக்ல அடிச்சிருக்குன்னு பாருங்க. சின்ன ஃப்ராகு, பூபதி ஃப்ராகு. பார்த்து பார்த்து இங்க பாருங்க. இதான் அவுரி வந்து ரொம்ப இப்படி குதிக்கும். அதனால தான் கண்டிப்பாக பிளேயரோ கிரிப்பரோ யூஸ் பண்ணுங்க.
வடை சட்டியில் போட்டால் நம்ம வடை சட்டியில் போட்டாலும்
கையில் முள்ளு குத்த ரொம்பவே வாய்ப்பு அதிகம்.
அப்படி
இப்போ கழட்டி காட்டுறேன் பாருங்க,
அது ஆடுது, ஃபைட் பண்ணல.
காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இதுதான் ஃப்ராகு. ரொம்ப சின்ன ஃப்ராகு. இந்த ஃப்ராகில் பாருங்க, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அது ஒரு மூணு புள்ளி அஞ்சு சென்டிமீட்ரு அவ்வளோதான் இருக்கும் இந்த ஃப்ராகு. இத்துணூண்டு ஃப்ராகு. இதில் பார்த்தீங்கன்னா மீன் அடித்து நல்லா மாட்டிருக்கு. அவுரி மீன் பிடிக்க பெரிய ஃப்ராகாக இருந்தாலும் சரி, சின்ன ஃப்ராகாக இருந்தாலும் சரி, ஆக்ஷன் தான் ரொம்ப முக்கியம். ஆக்ஷன் தான் ரொம்ப முக்கியம். ஃப்ராக் வாங்கும் போது ஆக்ஷனை நல்லா பார்த்து வாங்குங்க. காலை நேரத்தில் போய் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக மீன் அடிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மணி ஒம்போதாக போகுது. இந்த நேரத்தில் எங்களுக்கு அடித்ததே ஒரு அதிர்ஷ்டம் தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு அவுரி, ரெண்டு விரால், மொத்தம் நாலு மீன் பிடிச்சிருக்கோம். நல்ல சூப்பரான ஸ்ட்ரைக் இன்னைக்கு. ஓகே, இப்போ தூக்கி நம்ம உள்ளே போட்டு அடுத்த மீன் ஏதாவது கிடைக்குதான்னு பார்க்கலாம். இவ்வளோதான் மீன் இருக்குங்க. வேறு எல்லாம் தரமான மீன்.
தரமான மீன்லையும் அவுரி மீன் விரால் மீன் எல்லாம் ஒரே இடத்துல பிடிச்சிருக்கோம். எவ்வளோ பெரிய மீன் பாருங்கள் மக்களே.
ப்ரோ, ஸ்பின்னரில் எங்கே போய் பிடிக்கணும்?
நான் இப்போ வெளியே எடுத்து காட்டுறேன். அவுரி மீனுக்கும் விரால் மீனுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு மட்டும் பாருங்கள். இந்த இடத்துல காட்ட முடியாது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி இருக்குது. கண்டிப்பாக இங்கே விட்டோம்னா ஓடி போயிடும். அதனால் வெளியே போய் காட்டுறேன். இங்கே பாருங்க. ஆஹா மக்களே, பார்த்தீங்கன்னா நாங்கள் தேவையான மீன் பிடிச்சிட்டோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாலு மீன் இருக்குது. ரெண்டு அவுரி மீன், ரெண்டு விரால் மீன். ஒரு அஞ்சு கிலோவுக்கு மேலே மீன் இருக்குது. அஞ்சு கிலோவுக்கு மேலே இருக்குல்லண்ணா.
தாராளம்.
வெயில் பார்த்தீங்கன்னா இப்போ வெயில் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் மீன் வந்து ஸ்ட்ரைக் ஆகாது. நீங்கள் விரால் பிடிக்க போகிற மாதிரினா நேரமாக போங்க. ஒரு பத்து மணி வரைக்கும் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு மேலே பண்ணுறது வேஸ்ட்டு. அதுக்கப்புறம் சாயந்தரம் பண்ணுறது பெஸ்ட்டு. அவ்வளோதான் மக்களே. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மீன் எடுத்துகிட்டு போய் சமைக்க போகிறோம். வேறு இடத்துல போய் சமைக்கலாம். எங்களுக்கு இவ்வளோ மீன் தேவையில்லை. ஒரு மீனை மட்டும் சமைக்க எடுத்துகிட்டு மிச்சம் மீனை பார்த்தீங்கன்னா அண்ணா கொடுத்துருவோம். நாங்கள் ஏதாவது ஒரு மீன் எடுத்து சமைக்கலாம். அவ்வளோதான்.
வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ.
ரொம்ப இடம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டேஞ்சராக இருக்குது. பாறை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வழுக்குது. எங்களுக்கு நிற்கிறதே கஷ்டமாக தான் இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மொத்தமாக நான் ரெண்டு மீன் பிடிச்சேன், அண்ணன் ரெண்டு மீன் பிடிச்சாரு. கிருஷ்ணா பார்த்தீங்கன்னா ஒரு மீன் கூட பிடிக்கல. அதுக்கு பெரிய காரணமே இருக்குது. அவனோட ராடு பார்த்தீங்கன்னா மறுபடி உடஞ்சிருச்சு. நல்ல ஒரு சின்ன ஸ்ட்ரைக்கு தான். இங்கே பாருங்க, இந்த மாதிரி தூள் தூளாக உடைந்து விட்டது. இதில் வந்து நீங்கள் ஒரு நல்ல பாடம் கற்றுக்கலாம். அல்ட்ராலைட் ராடை வச்சு அல்ட்ராலைட் மீன் தான் பிடிக்கணும். விரால் மீன் பிடிக்க ஆசைப்படாதீங்க. விரால் மீன் பிடிக்கிற மாதிரினா தனி ராடு, அல்ட்ராலைட் பிடிக்க தனி ராடு. இல்லை உங்களுக்கு ரெண்டுமே பிடிச்சே ஆகணும் அப்படின்னா இன்னொரு ராடு இருக்குது, இப்போ காட்டுறேன். அந்த ராடை வாங்கிக்கோங்க. ஆனால் கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பிடிக்கணும். அவ்வளோதான் மக்களே. போய் நம்ம இப்போ சமைக்கிற இடத்துக்கு போயிடலாம் வாங்க. மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நான் அவுரி மீனை விரால் மீனை எடுத்து காட்டுறேன். வித்தியாசத்தை பாருங்கள். அவுரி மீன் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல தமிழ்நாட்டில் கிடைக்கிறதுல ஒரு சில பகுதியில் தான் கிடைக்கிது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவுரின்னு ஒரு மீனே இல்லை, அது வேறு மீனுன்னு சொல்கிறீங்க. ஆனால் இதுவுமே விரால் இனத்தை சேர்ந்தது. அவுரி மீன் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக வளரும். பத்து கிலோ பன்னெண்டு கிலோலலாம் மீன் இருக்குது. எட்டு கிலோ மீன்லாம் இங்கே நான் சர்வசாதாரணமாக பிடிக்கிறாங்க. எட்டு கிலோ அவுரியெல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸே நிறைய பேர் பிடிச்சிருக்காங்க. இப்போ நாங்கள் பிடிச்சிருக்க மீனே பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ இருக்கும். இங்கே பாரு, அப்போ வாயிலே அடிக்குது மக்களே.
வாயிலே விழுந்துச்சா சும்மனு.
இதான் வந்து அவுரி மீன். இங்கே பாருங்கள், அவுரி மீனை பார்த்தீங்கனாலே டிஃப்ரெண்ட் நல்லா தெரியும். இதோட கண்ணு பாருங்கள் எப்படி இருக்குன்னு, பிதுங்கிட்டு வெளியே வந்த மாதிரி இருக்கும், நல்லா கோலி குண்டு மாதிரி. இது வந்து அவுரி மீன். இது பாருங்க, இதான் சுத்தமான நாட்டு விரால். நல்லா எவ்வளோ ஆக்டிவாக இருக்குன்னு பாருங்கள். இது சுத்தமான நாட்டு விரால். ரொம்ப நாள் கழித்து ஒரு கிலோவுக்கு மேலே உள்ள விரால் மீன் பிடிச்சிருக்கோம். இந்த மீன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கிலோவுக்கு தாராளமாக மேலே இருக்கும். இங்கே பாருங்கள், ரெண்டையும் பக்கத்தில் வச்சு காட்டுறேன் பாருங்கள். இதோட டெக்ஸ்டர் பார்த்தாலே தெரியும். வாலில் பார்த்தீங்கன்னா புள்ளி வச்ச மாதிரி இருக்கும். ஒரு டாட் டாட்டா, அதாவது புள்ளி அதிகமாக இருக்கும். இந்த மீனை பார்த்தாலே தெரியும். அதே இதில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்ம இந்த மலைப்பாம்பு மேலே இருக்குல்ல, பாம்புல இருக்க கோடு மாதிரியே இருக்கும். மண்டையும் பார்த்தீங்கன்னா நல்ல வித்தியாசம் இருக்கும். இங்கே பாருங்கள், இதோட கண்ணு பாருங்கள் கருப்பு கலரில் இருக்குது. இதோட கண்ணு பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் இருக்கும். இதான் இருக்கிற பெரிய வித்தியாசம்.
அவுரி மீனுக்கும் இதுக்குள்ள வித்தியாசத்தை பாருங்கள். கண்ணு தான் முக்கியமாக. இதோட கண்ணை நல்லா பாருங்கள். ஒன்று பார்த்தீங்கன்னா கருப்பு கலரில் இருக்குது, ஒன்று பார்த்தீங்கன்னா சிவப்பு கலரில் இருக்குது. சிவப்பு கலருக்கு தான் அவுரி, ஒரு மஞ்சள் கலர் மாதிரி இருக்குது. இதை வந்து செங்கன் அவுரின்னு சொல்கிறாங்க. இந்த கொங்கு பெல்ட்டு, அதாவது கோயம்புத்தூர் சைடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா செங்கன் அவுரின்னு சொல்கிறாங்க. இதான் விரால், நாட்டு விரால், ஒரிஜினல் நாட்டு விரால். இது போக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வியட்நாம் விரால் இருக்குது. அந்த வீடியோ இதுக்கு முன்னாடி வந்துச்சா பின்னாடி வச்சா தெரியல. நம்ம போன வாரம் பார்த்தீங்கன்னா வியட்நாம் விரால் பிடிக்க போனோம். அது இன்னும் தாறுமாறாக இருக்கும் அந்த விரால். முடிஞ்சால் அது மூணையுமே வித்தியாசத்தை உங்களுக்கு காட்டுறேன். மக்களே, நாங்கள் பிடிச்ச மீன் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா சமைக்கிறதுக்காக ஒரு இடத்துக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்க, இந்த ஒரு மீன் மட்டும் செத்து போச்சு. இப்போ இந்த மீனை தான் சமைக்க போகிறோம். மித்த எல்லா மீனும் பார்த்தீங்கன்னா உயிரோட தான் இருக்குது. ஆனால் அந்த அவுரியை மட்டும் காட்டினா இங்கே பாருங்க, எல்லாமே உயிரோட தான் இருக்குது. நல்லா பெரிய அவுரி எல்லாமே உள்ளே தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இதை போய் அண்ணா வந்து சேல் பண்ண போகிறாரு. இந்த மீனை பார்த்தீங்கன்னா நம்ம சமைக்க போகிறோம். அவுரி மீனை பார்த்தீங்கன்னா சமைச்சு இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. நாங்கள் வந்திருக்க இடத்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒரு அருமையான லொக்கேஷன். மதியம் பார்த்தீங்கன்னா இப்போ பன்னெண்டு மணி ஆக போகுது, வெயில் ஆகிடுச்சு. அதனால் ஒரு பாலத்துக்கு அடியில் வந்து சமைக்க போகிறோம். பாலத்துக்கு அடியில் எங்கேயாவது ஒரு கல்லை போட்டு அருமையாக சமைக்கலாம். இந்த இடத்துலையும் மீன் இருக்குது. இங்கே பாருங்கள், கேஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டா கிருஷ்ணா வந்தோடனே. பிடிச்ச மீனை சுத்தம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அடுப்பு செட் பண்ணியிருக்கோம். இந்த தூண் இருக்குது பாருங்கள், இந்த தூணு கீழே உட்காந்து இந்த இடத்துல அடுப்பு செட் பண்ணியிருக்கோம். இப்போ முருகன் பார்த்தீங்கன்னா போய் விறகு எடுத்துகிட்டு வருவான். விறகு எடுத்துகிட்டு வந்து இங்கே தான் வச்சு சமைக்க போகிறோம். அண்ணன் பார்த்தீங்கன்னா அருமையாக அவுரி மீனை ரெடி பண்ணிகிட்டு இருக்காரு. இதான் மக்களே அவுரி மீன் சமையல். இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க முரட்டுத்தனமான ஆசிக்கோட அவுரி மீன் வறுவல். இன்றைக்கி அண்ணன் பார்த்தீங்கன்னா சிக்கனமான முறையில் இருபது ரூபாய்க்கு எண்ணெய் வாங்கிட்டு வந்திருக்காரு. பத்து ரூபாய்க்கு மிளகாத்தூள், அவ்வளோதான். அதை போட்டு தான் வறுக்க போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா சல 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 சலன்னு வெட்டுறாரு பாருங்க. இது வந்து புது கத்திரிக்கோல், நேற்று தான் வாங்கிட்டு வந்தேன். நாங்கள் திருப்பூரில் இருக்கனால கத்திரிக்கோல் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். இந்த கத்திரிக்கோல் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது ரூபா. நல்லா பல பலன்னு இருக்கு பாருங்க. கத்திரி இருந்தாலே போதும், உங்களுக்கு மீன் வெட்டுறது ரொம்ப சுலபமாக இருக்குது. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். பிளட் அப்படியே வந்துட்டுருக்கு. மீன் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ நல்லா மீனை க்ளீன் பண்ணிட்டு வர இருங்க மக்களே. வீடியோவில் இந்த ரத்தத்தெல்லாம் காட்டினா ஸ்ட்ரைக் கொடுத்துட்றாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவுரி மீன் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. அவுரி மீனோட டேஸ்ட்டும் விரால் மீனோட டேஸ்ட்டும் ஒரு பத்து பர்சன்ட் தான் வித்தியாசம் இருக்கும். அவுரி மீன் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும். என்னை பொறுத்தவரையில் அவுரியா விராலான்னு கேட்டால் பெரிய அவுரி டேஸ்ட்டாக இருக்கும், சின்ன அவுரியை விட விரால் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, கத்திரி ஷார்ப்பாக இருக்கனால பல பல பலன்னு செதுக்குது அப்படியே. தேவையில்லாத எல்லாத்தையும் அப்படியே வெட்டி எடுத்தாச்சு. மொத்தமாக எத்தனை துண்டு இருக்குண்ணா?
ஒரு பத்து இருக்கும்.
ஒரு பத்து துண்டு போட்டாச்சு மக்களே. இப்போ ஆளுக்கு ரெண்டு துண்டாக சாப்பிட்லாம். இப்போ வறுக்கிற வேலையை ஆரம்பிச்சிடலாம். இங்கே பாருங்கள் தண்ணிக்குள்ளே மீன் எப்படி ஓடிக்கிட்டு இருக்குன்னு.
சிம்பிளான முறை. பத்து ரூபா மிளகாத்தூள், அஞ்சு ரூபா இஞ்சி பூண்டு பேஸ்ட், காரசாரமான மிளகாத்தூள், அவ்வளோதான். அடுத்தது உப்பு அதிகம். அப்படியே இப்படி ஒன்று வச்சு அப்படியே ஆகா,
மக்களே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இருக்குது, செக்கச்செவேர்னு ஏதோ கைக்கு மருதாணி போடுற மாதிரி.
வெறும் சத்து
ஆசிக்கண்ணா பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து போகிறாரு. என்னென்ன பண்ணுற?
ஒன்றும் பண்ணல. வெறும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அஞ்சு ரூபா, பத்து ரூபா மிளகாத்தூள் முடிஞ்சு.
சிக்கனம் சிக்கனம்னா அப்படி ஒரு சிக்கனம் மக்களே. ஆனால் அவர் வறுக்கிறது மட்டும் எப்படி இவ்வளோ ருசியாக வருதுன்னு தெரில எனக்குமே. ரொம்பவே சூப்பராக இருக்குது. போன டைம் வறுத்த ஜிலேபி மீன்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் வாயில் டேஸ்ட் ஓட்டிக்கிட்டே தான் இருக்குது. இந்த டைம் அவுரி மீன், இன்றைக்கி நைட்டு பார்த்தீங்கன்னா விரால் மீன். எப்படின்னா இருக்கு?
உப்பு காரம் சுருக்குன்னு இருக்கு. ஆஹா,
ஆஹா, எனக்கே எச்சி ஊறுது மக்களே. அங்கே பாருங்க மீனோட கலரை மட்டும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சும்மா செக்கச்செவேன்னு இருக்குது. வெறும் மிளகாத்தூள் தான் போட்டார், ஒரு இஞ்சி பூண்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா அப்படியே ரா ஃப்ளேவர் ஃப்ரெஷ்ஷாக மீன் இருக்கிறதுனால என்னன்னு தெரியல, அந்த டேஸ்ட் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. இங்கே பாருங்க, இதான் நம்மளோட அடுப்பு. இப்போ அடுப்பை செட் பண்ணிட்டோம். இப்போ மீனை வறுக்கிற வேலையை ஆரம்பிக்கலாம். மக்களே, நம்ம அண்ணன் பார்த்தீங்கன்னா தடாலடியாக விரால் மீனுக்கு மசாலா போட்டார். இப்போ நான் அடுப்பை பார்த்தீங்கன்னா நானும் செட் பண்ணிட்டேன். இப்போ அடுப்பை பற்ற வச்சு சமைக்கலாம். மேலே பார்த்தீங்கன்னா பஸ்ஸு ராலி என்ன போகுது தெரியல, இந்த இடமே அதிருது. அருமையாக சமைச்சாட்டு ஒரு சின்ன தூக்கத்தை போட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி மூணு மணி போல் வெயில் தாந்தோடனே அல்ட்ரா லைட் ஃபிஷிங் பண்ண போகிறோம். அல்ட்ரா லைட்டுக்காக பார்த்தீங்கன்னா நிறைய லூர் சைனாலேருந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். இன்னும் அந்த வீடியோ ரிவீல் ஆகலை. இந்த வீடியோ எடுத்துகிட்டு இன்னும் ஒரு ரெண்டு வாரத்துக்குள்ள அந்த வீடியோ வந்துடும். சூப்பரான வீடியோ அது. பாருங்க மசாலா போட்டு எப்படி தரமாக மீன் வந்துட்டு இருக்குன்னு.
வேறு
ஆசிக்கண்ணா என்ன பல பலன்னு இருக்கு மக்கள்.
அப்புறம்
மீனோட கலரை மட்டும் பாருங்க மக்களை, என்ன கலர்னு பா பார்த்தாலே வாய் ஊறுங்க பாருங்க. பா மசாலா செம்ம வாசமாக இருக்குது. ஓகே, இப்போ நம்ம வந்து அடுப்பு பற்ற வச்சிடலாம். பற்ற வச்சு மீன் வறுக்கிற வேலையை ஆரம்பிச்சிடலாம். சும்மா குப்பு குப்பு குப்புன்னு எரியுது மக்களை பற்ற வச்சோன்னே. எங்களை சுற்றி தண்ணி இருக்குது, ஆனால் விறகு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காஞ்சி போய் கிடக்கு. ஃபுல்லாகவே தண்ணி தான். இங்கே பாருங்க, பக்கத்தில் கூட தண்ணி, இது ஆறு தான். ஆனால் இங்கே பாருங்க, விறகு பற்ற வச்சோன்னே திமு திமுன்னு எரியுது. இங்கே வார மக்களை, குப்பு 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 குப்புன்னு கொழுந்து விட்டு எரியுது. ஒரே டீம் ஒர்க் தான் மக்களே. அங்கிட்டு பார்த்தீங்கன்னா மீன் இருக்குது, இங்கே பார்த்தீங்கன்னா விறகு உடச்சிட்டு இருக்கோம். இங்கே நான் அடுப்பு பற்ற வச்சு விட்டேன். இப்போ மீனை வறுத்து கம கமன்னு சாப்பிட வேண்டியதான். என்னோடய சீட்டு பார்த்தீங்கன்னா இதுதான். இந்த ஆற்று ஓரத்தில் உட்காந்து இங்கே தான் நான் சாப்பிட போகிறேன்.
பாருங்க, அடுப்பு காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் ஊற்ற போகிறோம். ஆஹா, அவ்வளோதான்.
இருபது ரூபா என்னதான் மக்களே, ஒரு கிலோ மீனாக இருந்தாலும் சரி, ரெண்டு கிலோ மீனாக இருந்தாலும் சரி, அருமையாக வறுத்து கொடுத்துட்றாரு. கண்டிப்பாக இவரை மாதிரி நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக மீன் கிடச்சிச்சின்னா வெறும் மிளகாத்தூள், கொஞ்சோண்டு உப்பு, அது கூட பார்த்தீங்கன்னா ஒரு இஞ்சி பூண்டை போட்டு மட்டும் வறுத்து பாருங்கள். டேஸ்ட் வந்து டக்கராக இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இது காட்டு சமையல். காட்டு சமையலுங்கிறது கொஞ்சம் கராராக இருக்குன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் உண்மையாகவே நல்லா இருக்குது. அன்றைக்கி உண்மையாக என்னால் டேஸ்ட்டை மறக்க முடியல. இன்றைக்கி இந்த விரால் மீன் எப்படி இருக்குன்னு நான் டேஸ்ட் பண்ணாமல் விட்றதாகவும் இல்லை. பார்த்து பார்த்துனே இந்த அடுப்பு மட்டும் மக்கள் மக்களை எங்களுக்கு ஒரு ஒரு வாட்டி ஏதாவது பிரச்சனை கொடுக்கும். அடுத்த எவனும் வரமாட்டான்.
கல் வைக்கணும் ஒழுங்கா. கல் காஞ்சி
இந்த வைக்கிற மக்களே, எப்போ பாரு இந்த அடுப்பு மட்டும் எங்களுக்கு பிரச்சனை மக்களே, பிரச்சனை.
எண்ணெய் காஞ்சி போட்டுடலாமா? ஆஹா, மீன் ஆத்திக்கிங்க.
வாசனை சூப்பராக இருக்குது மக்களே, மசாலோட வாசனையே நல்லா இருக்குது. இப்போ மீன் இப்போ லைட்டாக வேக ஆரம்பித்தோன்னா அந்த மீனை வறுக்கும் போது வர்ற ஸ்மெல்லு பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமாக இருக்குது.
ப்ரோ பார்த்திக்கிங்க, அருமையான வெந்துட்டு இருக்கு மீன். அடுத்து அப்படியே திருப்பி போட வேண்டாம்.
ஆ வாய் ஊறுது
ஆஹா ஆஹா சக்க
மக்களே. மீன் பார்த்தீங்கன்னா அருமையாக வந்துருச்சு. இன்னைக்கு இதுதான் எங்களுக்கு மத்தியான சாப்பாடு. அது மட்டும் கிடையாது, அதில் கிடைக்கிற புரோட்டீனை வச்சு தான் நாங்கள் இப்போ நைட் ஃபிஷிங் பண்ண போகிறோம். ஈவினிங் ஆரம்பித்து நைட்டு பத்து மணி வரைக்கும் அல்ட்ராலைட் பண்ண போகிறோம். இந்த மீன் தான் இப்போ சாப்பாடு, வேறு வழி இல்லை. ரொம்ப பசி தாங்க முடியல மக்களே, உண்மையாகவே. நாலு மணிக்கு எந்திரிச்சு வந்தோம், முடியல, வாய் வேற ஊறுது. பாருங்க எப்படி இருக்குன்னு. மீன் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. சாப்பிட்லான்னு பார்த்தா இந்த கிருஷ்ணா போய் ஆளை காணோம், எங்கன்னு தெரியல. ஃபோன் பண்ணால் என்ன வருதுன்னு மட்டும் பாருங்க.
நீங்கள் அழைத்திருக்கும் நபர் வேறு ஒருவருடன் பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் காத்திருக்கலாம் அல்லது.
எனி டைம் பிஸி பிஸின்னு தான் வருது. மீன் வெந்துருச்சு, மத்தியானம் சாப்பாடே இதுதான், என்ன பண்ணுறது தெரியல. நீங்களே சொல்லுங்க, நான் சாப்பிட்டுமா இல்லை அவனுக்காண்டி வெயிட் பண்ணட்டுமா? நான் போனேன்.
போட்டுடலாம். மீன் கலரை பாருங்க.
புகை வேற ஒரு பக்கம் கண்ணில் அடிக்குது, மீன் வேற வெந்துருச்சு, பசி வேற தாங்க முடியல.
போட்டுடலாம் போட்டுடலாம் போட்டுடலாம்.
மக்களே மீன் பார்த்தீங்கன்னா அருமையாக வெந்துருச்சு, பசி தாங்க முடியல. தப்பாக நினச்சிக்காதீங்க, அவசர அவசரமாக சாப்பிட்றேன். எப்போ எல்லாரும் கொடுத்துட்டு இன்றைக்கி நான் தான் சாப்பிட்டு பார்க்க போகிறேன் ஃபஸ்ட்டு. மீன் சூப்பராக இருக்குது.
பாருங்க
தட்டு வேற வாங்க காசு இல்லை மக்களே, தட்டு வாங்கலை, தட்டு பழைய தட்டை எங்கேயோ தொலைச்சிட்டோம். அதனால தான் இப்போ இலை கலன்னு.
பாருங்க, அப்படியே கறி மாதிரி சிக்கன் பீஸில் எப்படி இருக்கும் அந்த மாதிரி. ஆஹா
ஐயோ வாய் ஊறுதே. இங்கே பாருங்க, பஞ்சு மாதிரி அப்படியே வருது பாருங்க மக்களே. ஆ ம் ஓ விரால் மீன் விரால் மீன் தாங்க. ஓ ஆமாம், அவுரி மீன் அவுரி மீன் தாங்க.
அப்படின்னா வேற ஆள் இல்லை.
வாசனை சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டு பக்காவாக இருக்கு. ம் வாய்ப்பே இல்லை, ரொம்ப நல்லா இருக்கு. மீன் பார்த்தீங்கன்னா அப்படியே பஞ்சு மாதிரி வந்துருக்கு. ஆஹா ம் மதியானம் மணி பார்த்தீங்கன்னா ஒரு மணி ஆகுது. ஒரு மணிக்கு நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து பார்த்தீங்கன்னா மீனை வறுத்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். இங்கே பக்கத்தில் எங்கேயும் கடை கூட கிடையாது, வேறு வழியே கிடையாது. இப்போ இதை சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்து அல்ட்ராலைட் பண்ண போகணும். இந்த ஆற்றுக்குள்ளேயே தான் அந்த இடத்துக்கும் போகணும். அங்கே போய் இன்னும் தடாலடியாக இருக்கும்.
பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்டு நம்ம கேமராமேனுக்கும் கொடுக்கணும். கேமராமேன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா காலைல நாலு மணிக்கு வந்தான். அது பத்தாதுன்னு கிருஷ்ணா இருக்கான், எல்லாருக்கும் கொடுக்கணும். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றி கருத்துக்களை கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன வீடியோ வேணும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த அண்ணா ஆசிக்கண்ணா ரெடியாக என்ன வீடியோ சொன்னாலும் நீங்கள் எந்த வீடியோ எதிர்பார்த்தாலும் சரி ஆசிக்கண்ணா களை இறங்கிடுவார், நானும் வந்துடுவேன்.
ரெடி அடி பண்ணிடலாம்.
பாய் மக்களே. மக்களே இங்கே வாங்கலே ஒரு நிமிஷம். மீனை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சாப்பிட்டு காலி பண்ணியாச்சு. இந்த கிருஷ்ணா நாயே ஆளவே காணோம், எங்கே வேணான்னு தெரியல. ஒரே ஒரு மீன் தான் இருக்குது. ஒரு ரெண்டு நிமிஷம் பாப்பா வரலன்னா அதை எடுத்து நானே சாப்பிட்ருவேன். இந்த கிருஷ்ணா நாய் இன்னும் ஆளை காணோம்.
அவன் வரமாட்டான்னு நினைக்கிறேன்.
எங்கண்ணா அவன்
அவன் வரமாட்டான்னு நினைக்கிறேன். ஃபோன் பேசிட்டு இருக்கான்.
வரலன்னா மீன் இல்லை மக்களே. அங்கே ஒரே ஒரு மீன் துண்டு, ஒரே ஒரு துண்டு வச்சிருக்கேன், வந்தால் அதுக்கு உண்டு.
வந்தா அவனுக்கு, இல்லைன்னா நாங்களே சாப்பிடுவோம்.
அதை எடுத்து நாங்களே சாப்பிட்ருவோம்.
சரியான டேஸ்ட்டாக இருக்கு.
நல்லா இருக்கா?
ம்,
ஐயோ கடிச்சு உரிங்க.
வாங்க சாப்பிடலாம்.
வார மீன் எப்படி கிழங்கு மாதிரி இருக்கு, எப்படி வெந்திருக்குன்னு சொல்லுங்க.
இங்கே இப்படி இருக்கு பாருங்க பீஸ், அப்படியே முழு பீஸ் எப்படி இருக்கு பாருங்க, கறி மாதிரி, முள்ளே இல்லை.
நீங்க போங்க பாஸ், இங்கே பாருங்க, நான் அவுரி மீனோட மண்டையவே கடிக்க போறேன். இதுதானே ஃப்ராக கடிச்சிச்சு. இதான் மக்களை நான் பிடிச்ச மீன், அவுரி மீன்.
ஆமாம்,
ம் மக்களே இன்னைக்கு ஒரு டெட் பாடி விழுக போகுது. இங்கே பாருங்க எப்போ வந்திருக்கு நாய். யார்கிட்ட தான் பேசுகிறான்னு தெரியல. அந்த ஃபோனில் பேசுகிறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ பார்ப்பீங்க. உங்களுக்கு சேர்த்து தான் சொல்கிறேன். என்ன தான் பேசுவீங்க, எவ்வளோ நேரம் தான் பேசுவீங்க, என்ன சொல்கிறேனே தெரியலிங்க.
எழுதிக்கோங்க ஹிந்திக்காரங்க.
வார மக்களை எந்நேரத்தில் வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்கான்னு
ஓ, இலை இல்லை இலை இல்லை.
கொதிக்குதா? அடுப்புலேருந்து வரல விட்டு எடுத்துனா அப்படி தான்டா இருக்கும். சாப்பிட்டு பாரு டக்குன்னு எப்படி இருக்குன்னு. எப்போ சாப்பிடக்கூடாதுக்கு எப்போ வரான் பாருங்க மக்களே.
ரெண்டு நாள் கழிச்சு வரோம்.
ம் இந்த மீன் துண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதுலேருந்து ஒரு அறுபது கிராம் இருக்கும்.
மக்களே வாங்க சாப்பிட்டு பார்ப்போம்.
சரியான பீஸ். ம்,
ஆசிக்க நான் பார்த்தீங்கன்னா அந்த மீனை பிடுங்கி சாப்பிட போகிறேன். பசி தாங்க அங்கே பாருங்க, இருக்கிறது ஒரு துண்டு தான், எல்லாம் அடித்து உருண்டுக்கிட்டு இருக்காங்க.
அங்கே பாரு, இன்னொரு கை கொடுக்குறாரு பாரு கீழே.
மக்களே உங்களுக்கு இந்த மாதிரி மீன் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நீங்களும் வந்து வீடியோ எடுக்கலாம்.
அவ்வளோதான் மக்களை, அடித்து பிரிச்சுட்டு இருக்காங்க அந்த துண்டை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ என்ன வேணுங்கிறதை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்ம ஆசிக்க நான் கூப்பிட்டு போய் அடுத்த வீடியோ தடாலடியாக பண்ணலாம். பாய் மக்களே.